கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவருடைய வசனத்தை நம்ம தியானிக்க வந்திருக்கிறோம். ஏசாயா 60:20. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். நித்திய நித்தியமாய் அவர்தான் வெளிச்சமா இருக்க போறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இனி உன் வாழ்க்கையில இருளே கிடையாது. இருளான காரியம் ஒண்ணுமே நடக்காது. இருள் இருக்கலாம், ஆனா கர்த்தர் வெளிச்சமா இருப்பேன்னு சொல்றார். நம்மளோட ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு ஆண்டவரே எடுத்து போடுங்க, இந்த ப்ராப்ளம் எடுத்து போடுங்க, அந்த ப்ராப்ளம் எடுத்து போடுங்கன்னு தான் நம்ம நிறைய பேர் ஜெபிச்சுட்டு இருக்கோம். ஆனா ப்ராப்ளம் அப்படிதான் இருக்கும். அது எப்படி தாண்டி வர்றதுங்கிறத கர்த்தர் சொல்லி கொடுப்பாரு. அதை எப்படி நம்ம சமாளிக்க முடியுங்கிறத ஆண்டவர் சொல்லித் தருவார். அவர் தான் நமக்கு நித்திய வெளிச்சமா இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும், நம்ம துக்க நாட்கள் முடிந்து போகும். ஹல்லேலூயா. நம்ம துக்கப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. அவரிடத்துல போனாதான் உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும். இந்த வெளிச்சம் நித்திய நித்தியமா இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அப்ப நம்ம துக்க நாட்கள் முடிந்து போகும்னு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்குறாரு. நம்ம துக்கத்துல தான் இருக்கிறோம். எதையானு நினைச்சிட்டு பொறுமிக்கிட்டு மனசுல துக்கப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, துக்கப்படாத, நீ வருத்தப்படாத, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் எனக்கு தெரியப்படுத்து. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உன் இருதயத்தையும் உன் சிந்தையும் காத்துக்கொள்ளும் போட்டிருக்கு. எவ்வளோ அருமையான வசனம் பார்த்தீங்களா? கவலைப்படக்கூடாது, ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. அப்படி இருந்தாதான் துக்க நாட்கள் முடிந்து போகும், ஒளிந்து போயிடும் துக்க நாட்கள். நம்ம துக்கமா இருந்தோமே, இப்பெல்லாம் துக்கமாவே இருக்க மாட்டேங்கிறோம், ஜாலியா இருக்கோம் அப்படின்னு சொன்னா கர்த்தர் நமக்கு நித்திய வெளிச்சமாய் வந்து விட்டார்னு அர்த்தம். பாருங்க, நமக்கு ஒரு ப்ராப்ளம்னு எடுத்துக்குமே, அந்த ப்ராப்ளம் நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது. அந்த ப்ராப்ளம் போ போ போன்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணுறது வேஸ்ட். ஆண்டவர் யோபுக்கு பாருங்க, ப்ராப்ளம் எப்படின்னா, தலையில் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவருக்கு கொடிய நோயை கொடுத்துட்டான் சாத்தான். 10 பிள்ளைங்களையும் கொலை பண்ணிட்டான். குடும்பத்தில் இருந்த அவ்வளோ சொத்து சுகம் எல்லாத்தையும் அழிச்சு போட்டு அந்த யோபுவும் மனைவியும் ரோட்டில் உட்கார்ற அளவுக்கு வச்சுட்டான். சரீரத்துலேயும் வேதனை, மனசில் வேதனை, பிள்ளைங்க இழந்துட்டாங்க, எல்லாமே இழந்து போன நிலமையில ஒன்றுமே இல்லாத ஒரு ஜீரோ லெவலில் அந்த சாத்தான் தாக்குனது நிமித்தம் அவர் அவர் வந்து கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்றார். அவர் ஒரு வார்த்தையினாலும் பாவம் செய்யலைன்னு வேதம் போட்டிருக்கு. அவர் வந்து சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமான அவனை போல உலகத்துல ஒருத்தரும் இல்லைன்னு ஆண்டவர் சர்டிபிகேட் கொடுக்குறார். அப்ப அவருக்கு எப்படிப்பட்ட துக்கம் இருந்திருக்கும்னு நம்ம நினைச்சு பார்த்துக்கலாம். சரீரம் ஃபுல்லா பருக்கள், கொடூரமான பருக்கள், அக்கின்னு நினைக்கிறேன். அக்கிங்கிற கொடூரமான பருக்கள், அது சாத்தான் கொண்டு வர்றது தான் அந்த பயங்கரமான நோய். அப்புறம் பாருங்க, பிள்ளைங்க 10 பிள்ளைங்க ஒரே நாள் செத்துருக்காங்க. எல்லா சொத்து சுகமும் இழந்துட்ட ஒரு மனுஷனுக்கு துக்கம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொன்னால் துக்கம் இருக்கும். இதுக்கு அடிஷ்னலாக துக்கம் கொண்டு வர்றதுக்கு ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு வராங்க பாருங்க. அவங்களும் கொடூரமாக பேசுகிறாங்க. நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்க, ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை ஒளிவு மறைவாக செஞ்சுருக்க, அதனால தான் நீ இப்படி இருக்கன்னு சொல்லிட்டு ஆளுக்காள் இஷ்டத்துக்கு தாக்குறாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவர் தப்பித்து கொள்கிற வழியை ஒன்று காட்டி கொடுக்குறாரு. 6 மாதம்தான் இவர் கஷ்டப்பட்டாருங்கிறத நிறைய அறிஞர்கள் சொல்கிறாங்க, வேத அறிஞர்கள் சொல்கிறாங்க. இந்த 6 மந்த்ஸே வந்து அவருக்கு போதும் போதும்னு ஆயிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் கூட அவர் பாருங்க என்ன சொல்கிறாரு, ஆண்டவர் தப்பித்து கொள்கிற வழியை காண்பிக்கிறார் பாருங்க. நீ வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் உன்னை இவ்வளோ கொடூரமாக பேசுனாங்களா, அவங்களுக்காக நீ ஜெபம் பண்ணு, உன் சிறையிருப்பை நான் மாற்றுவேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஜெபிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறார். அந்த யோபு எவ்வளோ நல்ல மனுஷனாக இருந்திருந்தா அவர் வந்து அந்த துக்கத்திலையும் அந்த வேதனையிலையும், ஆண்டவரே என் ஃப்ரெண்ட்ஸை மன்னிச்சிருங்க, தெரியாமல் பேசிட்டாங்க, அறிவில்லாமல் பேசிட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு நல்ல மனுஷனாக யோபு இருந்திருப்பார். அதனால பாருங்க அவருக்கு துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு. எல்லாம் வந்து டபுள் டபுளாக அவருக்கு ஆசீர்வாதம். அவருக்கு எத்தனை கழுதைகள்னு சொல்லி முதலாவது அதிகாரத்தில் போட்டிருக்கோம், அது 2 மடங்காக கழுதைகள் கிடைச்சிது 42வது அதிகாரத்தில். ஒட்டகங்கள் அப்படிதான், எருதுகள் அப்படிதான், கழுதைகள், மாடு, ஆடு எல்லாமே டபுள் மடங்கு ஆசீர்வாதம். பிள்ளைங்களும் மறுபடியும் அதே மனைவிக்கு 10 பிள்ளைங்க மறுபடியும் பிறந்தாங்க. யோபுடைய முன்னிலைமையிலும் அவருடைய பின்னிலைமை இன்னும் அதிகமான ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஆண்டவர் வந்து அந்த இடத்துக்கு நித்திய வெளிச்சமாய் வந்தார். யோபுக்கு நித்திய வெளிச்சம் கிடைச்சிருச்சு. அவர் பாருங்க 140 வருஷம் வாழ்ந்தார். அவர் 70 வயசுல அவருக்கு வந்த பிரச்சனையில டபுள் மடங்கு ஆண்டவர் கூட்டி கொடுத்து 140 வருஷம் வரைக்கும் உயிர் வாழ்ந்தார்னு போட்டிருக்கு. கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். நித்திய வெளிச்சம், நித்திய நித்தியமா நம்ம வெளிச்சத்துல தான் இருக்கணும்னு ஆண்டவர் ஆசைப்படுறாரு. துக்க நாட்கள்ல இருந்து அவதிப்பட்டு கண்ணீரோட கவலையோட வேதனையோட நம்ம இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறதே கிடையாது, கொஞ்சம் கூட விரும்ப மாட்டார். அதனால நம்மளும் அதை பத்தி நினைக்காம என்ன கவலை இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன சோதனை வந்தாலும் எனக்கு இயேசு நித்திய வெளிச்சமா இருந்தா போதும், என்னோட துக்க நாட்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம இருக்கும் பொழுது கர்த்தர் அப்படியே செய்வார். நம்ம விசுவாசிச்சோன்னா நம்ம துக்க நாட்கள் ஓடி போயிடும். நம்ம விசுவாசிக்காம துக்க நாட்களையே பார்த்துக்கிட்டு துக்கத்திலேயே இருந்துட்டு இருந்தா அது எப்படி துக்கம் போகும்? துக்கம் அப்படியே வறுத்து எடுத்து நம்மளை சாகடிச்சிரும். கவலைப்பட்டு கவலைப்பட்டு எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுமா? கவலைப்படுறதுனால ஒரு இன்ச்சு கூட நம்ம உயிரை முன்னேற்றி கொண்டு போக முடியாது. ஒரு நாள் தக்க வச்சு கொண்டு போக முடியாது. உயிரை பிடுங்கிரும் இந்த கவலை, இந்த பயம், அப்புறம் சந்தேகப்படுறது. இது மூணுமே பிசாசு விரிக்கிற வலைகள். இந்த வலைகளில் சிக்கினவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில் வந்திருக்காங்க. நாங்கள் சிக்கவே விடுறதில்ல, சிக்கிறதே இல்லை. அந்த அளவுக்கு கர்த்தர் எங்களை பக்குவப்படுத்திட்டார். அவருக்குள்ள வசனத்தை சொல்லி சொல்லி நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி பக்குவப்படுத்தினால இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோம். துக்கம் இல்லாமல் இல்லை, வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இல்லை. ஆனால் எப்படி நீங்கள் சிரிச்சிட்டே இருக்கீங்கன்னா, ஏன்னா ஆண்டவர் நமக்கு நித்திய வெளிச்சமாக இருக்காரு. அவர் எவ்வளோ தூரம் நம்மளை நேசிக்கிறாரு, அவரை பார்க்கணும். துக்கத்தை, அந்த பிரச்சனையை, அந்த கவலையை, அந்த வியாதியை அதை பார்த்துட்டு இருந்தால் முன்னேற முடியாது. இயேசுவை நோக்கி பார்க்கணும். இயேசுவை நோக்கி பார்த்தவர்கள் எல்லாம் வெட்கப்பட்டே போனதில்லை, நித்திய வெளிச்சத்துக்குள்ளே வந்துடுவாங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான இந்த வேலையிலும் கூட நித்திய வெளிச்சமாய் நீங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு துக்க நாட்கள்ங்கிறதே இருக்காது ராஜா. எல்லாவற்றையும் ஒழிச்சு கட்டிடுவீங்க. நிறைவான இயேசு நீங்கள் வாங்கப்பா. எங்கள் குடும்பங்களில், எங்கள் வாழ்க்கையில், எங்களுக்குள்ள நீங்கள் வரும்பொழுது எல்லா குறைகளும் ஒளிந்து போயிடும். துக்க நாட்கள் ஒளிந்து போயிடும் ராஜா. அப்பா, துக்கப்பட்டு வேதனைப்பட்டது போதும்னு சொல்லிட்டு இனி நான் துக்கப்பட மாட்டேன். இனி ஏசப்பாவை நம்பி நான் அவரோட நான் நித்திய வெளிச்சமாக நீங்கள் எனக்கு இருப்பீங்க ராஜா. நான் துக்கப்பட மாட்டேன், நான் கவலைப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், நான் சந்தேகப்பட மாட்டேன்னு சொல்லி பிசாசுக்கு விரோதமாக நம்ம எழும்பி நிற்கும் பொழுது தான் நிச்சயமாக நமக்குள்ள மாறுதல்கள் வரும், ஆசீர்வாதங்கள் வரும், மிராக்கிள்ஸ் நடக்கும். கர்த்தர் நிச்சயமாக செய்வார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all and thank you for watching this video.